அடுத்த 3:16 சீக்கிரம் சொல்லுங்க. யோவானா? லூக்கா 3:16. நீங்க சொல்லுவீங்கன்னு தெரியும். யோவான் லூக்கா 3:16 சீக்கிரம் படிங்க.
யோவான் எல்லாருக்கும் பிரதியுத்தரமாக,
யோவான் எல்லாருக்கும் பிரதி உத்தரமாக,
நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்,
நீங்க சொன்னது கரெக்டு தான், ஆனா அது யோவான் சுவிசேஷத்துல இல்ல, லூக்கா சுவிசேஷத்தில் இருக்கிறது. யோவான் சொன்னீங்க, அந்த யோவான் எல்லாருக்கும் என்ன பண்ணாரு? ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தார். ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன்.
என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார்,
கவனிங்க கவனிங்க கவனிங்க. ஜீசஸ் கமிங். இயேசு வருகை குறித்து சொல்கிறார், என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார்,
அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல.
அவருடைய பாதரட்சைன்னா செருப்பு, அவர் செருப்பை ஷூவை கழட்டுறதுக்கு கூட எனக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை. நான் இல்லை, நான் இரட்சகர் அல்ல, நான் வழியை ஆயத்தம் பண்ண வந்தவன், நான் அல்ல. அவர் சொல்றாரு, நான் அல்ல. இல்ல, எல்லாரும் பிரயுத்தரமாக நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். கைகளை தட்டி கர்த்தரை துதிக்கலாம். அல்லேலூயா. அவர் பரிசுத்த ஆவியினால அக்கினியினாலே உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்து. யோவான் ஸ்நானகன் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறார், ஆனால் இவர் ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுக்கிறார். இந்த யோவான் பாருங்க, 15ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். யோவான் 1ஆம் அதிகாரத்துல வாசிங்க, 14ஆம் வசனத்தை.
யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து,
யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து, யோவான் வந்து சாட்சி கொடுக்கிறார். யாரை குறித்து சாட்சி கொடுக்கிறார்? வரப்போகிற மேசியா, வந்த மேசியா இரட்சகரை குறித்து, கிறிஸ்துவை குறித்து அவர் சாட்சி கொடுக்கிறார்.
எனக்கு பின் வருகிறவர்
எனக்கு பின் வருகிறவர், எங்க இருந்தவர் அவரு?
எனக்கு முந்திருந்தவர், எனக்கு முன்னிருந்தவர்,
எனக்கு பின் வருகிறவர்
எனக்கு முன்னிருந்தவர்.
எனக்கு முன்னாலேயே இருந்தவர். யாரு? அண்ணன். எங்க இயேசு அண்ணன்? அண்ணன் சொல்றாரு, அவர் எனக்கு முன்னாடி இருந்தவருன்னு. அல்லேலூயா. எனக்கு முன்னால இருந்தார் அவர் என்றார்.
எங்க இருந்தாரு? ஆதியிலே அங்க இருந்தாரு, பிதாவோடு இருந்தார். அதை தான் இங்க நீங்க படிக்கிறீங்க. 1ஆம் வசனத்துல படிங்க, 1, 2.
ஆதியிலே வார்த்தை இருந்தது,
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது,
அந்த வார்த்தை எங்க இருந்தது? தேவன் தான் பிதாவின் இடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அந்த வார்த்தை தான் தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அந்த வார்த்தை தான் தேவன். இனிமே யாரும் உள்ள வராதீங்க, ஃபுல்லாக ஆயிடுச்சு. நீங்க சீக்கிரம் வந்திருந்தா சர்ச்சு உள்ள உட்காந்துருக்கலாம். இப்போ வெளியே சேர்ஸ் இருக்குது, நீங்க வெளியே உட்காரும்படி தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறோம். இடம் பற்றாக்குறைக்காக வருந்துகிறேன். கர்த்தர் உங்களை உங்களையும் ஆசீர்வதித்து நம்ம சபையின் எல்லையும் விஸ்தாரமாக்குவாராக. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த தம்பி இங்கிருந்து கொஞ்சம் லெப்டில் உட்காந்தாருன்னா அங்கே பின்னாடி உட்காருங்க பார்ப்பாங்க, படிக்கட்டில் உட்கார வைங்க அவரை. ஆமென், அல்லேலூயா, பிரைஸ் the Lord. Right, கவனிங்க. ஆதியிலே அவர் எங்க இருந்தாரு? வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாக மாறியது. கைகளை தட்டி கர்த்தரை துதிக்கலாம். அல்லேலூயா. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். ரெண்டாம் வசனத்துல. மூன்றாம் வசனம்,
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
சகலமும் யார் மூலமாய் உண்டானதா? அவர் மூலமாகவே உண்டானது. யோவான் சொல்றாரு, நீங்க தான் கரெக்டா சொன்னீங்க. யோவான் அடுத்து சொல்லிட்டீங்க. யோவான் சொல்றாரு, சகலமும் யார் மூலமா உண்டானதா? அவர் மூலமா. அவர்னா யாரு? பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையினால. அந்த வார்த்தை தான் கிறிஸ்து, வார்த்தை தான் கடவுள், வார்த்தை தான் ஆண்டவர், வார்த்தை தான் மேசியா, வார்த்தை தான் இரட்சகர். அல்லேலூயா. வார்த்தை சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் இயேசு இல்லாம எதுவுமே உலகத்துல உண்டாலமா?
உண்டானதொன்றும் அவரே அல்லாமல் உண்டாகவில்லை.
ஒரு ஆமென் சொல்லுங்க. யார் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, சத்தியத்தை நாம் விசுவாசிக்கிறோம். நம்பினாலும் சரி, சிலர்லாம் சொல்லுவாங்க உலகம் எப்படியா உண்டாச்சு, அதுவா அப்படியா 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 அப்படியே உண்டாயிடுச்சுன்றாங்க. அதுவா அப்படியே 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 உண்டாயிடுச்சுன்றாங்க. எப்படியே அப்படியே உண்டாச்சு? எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக சொல்றாங்க. அந்த உலகம் உண்டானது எப்படி, உலகத்தில் இருக்கிற காரியம் எல்லாம் உண்டானது எப்படி, தன் மூல அறிவினால அவங்க கண்டுபிடிச்சு சொல்றாங்களாம். பெரிய திடீர்னு ஒரு வெடிப்பு உண்டாச்சா, எல்லாம் வந்துருச்சான். அல்லேலூயா. ஆமா, பிரம்மாவால உண்டாச்சு, ரைட். பிரம்மா எப்படி உண்டானாரு அது தெரியல. கிளியரா இங்க சொல்லுது, உண்டானது ஒன்றும் அவராலே அன்றி வேறு எதுவனாலும் என்ன ஆகல, உண்டாக்கப்படவில்லை. அதனாலதான் இங்க பாருங்களேன், கிளியராகுது. எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு, அவருடைய கோபத்தினால் பூமி அதிருமா, பூமி அதிர்ச்சி. யாருடைய கோபத்தினால் பூமி அதிரும்? ஆமா, உங்க வீட்டுல பசங்களுக்கு கோபம் வந்துட்டா என்ன பண்றானுங்க? கதவை டமால் டமால் அப்படியே, அம்மா கோபமா வருத்துமா எனக்கு, ஏன்னா உன்னை குத்த முடியல. அம்மா குத்துனா அப்பா அடிப்பாரு, அப்பா கிட்ட மாட்டி கொடுத்துருவாங்க அம்மா. அதனால அம்மா குத்த முடியாது, அம்மா கோபம் வருது பேசாதம்மா நீ, கதவை அடிச்சு உடைக்கிறாங்க இல்லை. அதனால யாராவது ஏதாவது இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. நாம அதை விசுவாசிக்க கூடாது.